ஐம்பத்தி மூணு இருபத்தி நாலு.
சாப்பாடு பிரச்சனை தான் அந்த
உங்களோட உடனே கட்டித்தர சொல்லுங்க சார்.
ஆலங்குளம் வேலை நடக்குது. இவர் தலைவர், நான் பொருளாளர். வேலை நடக்குது. இல்ல, சார், இப்ப கடைசியா நாங்க சொல்லிட்டோம். பிரச்சனை உங்களை ஒரு
சார், நம்பர் எடுத்துக்கோங்க.
ஆனா
நம்பர் எடுத்துக்கோங்க சார்.
நாங்க பேசிட்டோம் சார், கோர்ட்ல வந்தாரு.
சரி சரி, எல்லாரும் எல்லாரும் நடுக்க அடிக்கப்படாது.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நான் முஸ்லிம் பிரதேச உறுப்பினர். அதாவது இருபத்தி எட்டாம் தேதி டிட்வா புயல் வந்த காரணமாக முசலி பிரதேச செயலகம் அசம் அசம்பந்த போக்கால் வேப்பங்குளம், நாலாங்கட்டை, மருதமடு மற்றும் பிச்சானியங்குளம் பாதிக்கப்பட்ட போது எந்தவித முன்னெச்சரிக்கைகளோ ஏற்பாடுகளோ எடுக்கப்படாதனால் மக்கள் பழிவு ப பல அழிவுகளுக்கு அழிவுக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அழிவை பெற்றுக்கொள்வதில் மிக சிரமமாக இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய கிராம அதிகாரி ஜிஎஸ் ஐந்து நாட்களாக கண் விழித்து வேலை செய்தும் அவருக்கு எதிராக மிக அதிகமான புகார்களை முசலி பிரதேச செயலகம் முன்னெடுத்துள்ளது. அதை நிறுத்தி எங்களுக்கு அந்த கிராம அதிகாரி தொடர்ந்தும் சேவையை வழங்குவதற்கு முன்னெடுக்குமாறு நாங்கள் அரசாங்க பிரதேச செயலகத்திடம் மிக பணிவாய் வேண்டிக் கொள்கிறோம்.